மேஷராசி எப்பயுமே வந்து ஒரு தலைமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அது செவ்வாவுடையது இல்ல, ஆளுமை திறனும் ஜாஸ்தி இருக்கும். ரொம்ப ஹீட்டான ராசியும் கூட. ஸோ ரொம்ப ஒரு மாதிரி கோவமாவும் இருப்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சாந்தமா இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கோவமாவும் இருப்பாங்க. பட் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பணத்தை சேமிச்சு வச்சுக்கணும், கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்
காரணம் என்னன்னா, இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியா வரக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா ரிஷப வீடு. அவங்களுக்கு ஸ்மார்ட் திங்கிங் இருக்கும். ஆனா ஸ்மார்ட்டா எல்லாம் பண்ணிட்டு போவாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக்னால அதை ரெண்டத்தையும் போட்டு உடச்சு விட்டுருவாங்க. சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லவ் மேரேஜுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்.
சூப்பர்.
அது அந்த Bharani எல்லாம் எடுத்தீங்கன்னா லவ் மேரேஜ் தான்.
Okay
மேஷம்னாலே அதோடைய அதிபதி செவ்வாய் தான் நமக்கு வராரு.
okay.
செவ்வாய்னாலே யாரு? முருகர் தான். ஸோ அவங்க எந்த முருகர் கோயிலுக்கு வேணாலும் போயிட்டு வரலாம்.
Full on Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்களுடைய ரவீனா. பிறப்பு முதல் இறப்பு வர மனுஷ வாழ்க்கையில சந்திக்காத பிரச்சனைகளே கிடையாது. நன்மைகள் நடக்குதான்னு கேட்டா கண்டிப்பா அதுவும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு நம்ம கூட சேர்ந்து வாழ்க்கையில் கர்ம பலன்கள் பேசுறதுக்காக நம்மோட ஒரு சிறப்பு விருந்தினர் இணைந்திருக்காங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோதிடர் gajalakshmi அவங்க தான். வாங்க அவங்க கூட சேர்ந்து நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேம் வணக்கம், எப்படி மேம் இருக்கீங்க? அதாவது வந்து ஒவ்வொரு தடவையுமே வந்து ராசிகளுக்கான பலன்கள் வந்து ஒவ்வொன்றா தனித்தனியா பார்ப்போம். இன்னைக்கு எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வாழ்க்கை, அதாவது ஒரு மனுஷன் பிறந்ததுல இருந்து அவனுடைய இறப்பு வரைக்கும் என்னென்ன மாதிரியான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து வாழ்க்கையில அத்தியாவசியம் அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே தேவையான ஒண்ணுதான். அது என்னென்ன அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு நேர்காணல்ல நம்ம பார்க்க போறோம். முதலாவதா பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். என்ன அப்படின்னா நாம இப்படிப்பட்டவங்க அப்படின்னு அடுத்தவங்க சொல்லும் போது அதை கேட்கும் போதே ஒரு இனிமையா இருக்கும், சந்தோஷமா இருக்குன்றத கண்டிப்பா எல்லாரும் மறுக்க முடியாத ஒரு விஷயம்தான். அதுல முதலாவதா இருக்கக்கூடிய ராசினியர் பாத்தீங்க அப்படின்னா மேச ராசினியர்கள். இவங்களுடைய குணாதிசயங்களை முதல்ல சொல்லிருங்க, ஏன்னா இனிப்பா ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்றதுக்காக.
மேஷராசி எப்பயுமே வந்து ஒரு தலைமை பண்பா இருக்கணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அது செவ்வாவுடையது இல்ல, ஆளுமை திறனும் ஜாஸ்தி இருக்கும். ஒரு ஆண் ராசி மாதிரி அது, ஆண் ராசியே தான் அது, ஆண் ராசி மாதிரி இல்லை, ரொம்ப ஹீட்டான ராசியும் கூட.
Okay
ஸோ ரொம்ப ஒரு மாதிரி கோவமாவும் இருப்பாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ சாந்தமா இருக்காங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ கோவமாவும் இருப்பாங்க. அவங்க யார்கிட்ட எப்போ எப்படி பாசம் காமிப்பாங்கன்னு சொல்ல முடியாது, அது அவங்களுக்கே தெரியாது. ஸோ அந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்க மாட்டோம், திடீர்னு பாசம் காமிப்பாங்க.
okay
நம்ம வந்து ரொம்ப சாஃப்டாக பேசணும்னு நினைப்போம், அந்த நேரம் பார்த்தா அவங்க சட்டுன்னு மூஞ்ச காமிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டைப். ஆனால் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் முடிச்சு கொடுத்துருவாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த மாதிரி நட்சத்திரம்.
ஓகே
அஸ்வினி அஸ்வினி வந்து ரொம்ப அது மருத்துவ கிரகமா மருத்துவ நட்சத்திரமாக சொல்லப்படக்கூடியது. இப்போ ஒருத்தர் யாராவது மெடிசன் சாப்பிடணும் அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கிட்ட கையால் மெடிசன் வாங்கி சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த நோயோட தாக்கம் குறையும், அந்த நோய் குறைவதாக சொல்லப்படுது. அடுத்து இருக்கக்கூடியது பரணி நட்சத்திரம். அது யாரோடது? சுக்கிரனுடையது. சுக்கிரனுக்கு மூணு நட்சத்திரம் இருந்தாலும் பரணி வந்து ஒரு விதமான ஸ்பெஷல். அது எப்படி அப்படின்னா, ஒரு ஆளுமை திறந்த ஒரு நட்சத்திரம். ஒரு எப்படி சொல்றதுன்னா படாஃபட், அதாவது ரொம்ப ஃபாஸ்டாகவும் இருப்பாங்க, ஒரு சுட்டித்தனமாகவும் இருப்பாங்க பார்த்தீங்களா. ஆஹ் எனக்கு தெரியும் எல்லாம் எனக்கு தெரியும் எனக்கு தெரியும், அதெல்லாம் வந்து ஏன் பார்த்தீங்கன்னா அந்த பரணி நட்சத்திரக்காரங்க.
ஓகே.
இந்த கார்த்திகை எப்படி அப்படின்னா ஆளுமை திறமை, ஆ அப்படியே தான் தான் நான் சொல்றதை நீ கேட்கணும் அப்படின்றதுன்னா அது கார்த்திகை நட்சத்திரம் தான்.
ஓகே.
இந்த மூன்று நட்சத்திரமே ரொம்ப நல்ல நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு தான் சொல்ல முடியும்.
Okay.
என்னன்னா ஒவ்வொருத்தருக்கு அவங்களுடைய நட்சத்திராதி கிரகம் வந்து எங்க போய் மறைஞ்சிருக்கு, எங்க இருக்கு, நல்ல இடத்துல இருக்கா, யாரோட சேர்ந்திருக்கான்னு பொறுத்து அவங்களுக்கு பலா பலாபலன்கள் மாறி மாறுபடும். அதே மாதிரி தசாபுத்திகளும் அதற்கேற்றா போல நமக்கு ஹெல்ப் பண்ணும், கை கொடுக்கும். ஸோ ஆனால் வந்து இந்த மேஷராசிக்காரங்களே இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்க்கெல்லாம் வந்து ப்ரிஃபரபுளாக போகிறது ரொம்ப நல்லது. இந்த யூனிஃபார்ம் சர்வீஸ்ன்றது போலீஸு, டாக்டரு, அந்த காவல் படை, இதெல்லாமே வந்து யூனிஃபார்ம் சர்வீசஸ். இதில் போகிறது ரொம்பவே அவங்களுக்கு பெனிஃபிஷியலாகவும் இருக்கும்.
சூப்பர்.
ஓகேங்களா? அதுலேயும் இந்த அஸ்வினி எல்லாம் பொறுத்த வரைக்கும் இந்த ஹாஸ்பிட்டல் துறை, எது டாக்டர் இல்லை, எந்த துறை ஹாஸ்பிட்டல் எடுத்தாலுமே அவங்களுக்கு ஒரு சக்ஸஸ் கொடுக்கக்கூடிய ஒரு இருக்கும். ஏன்னா அந்த நட்சத்திரத்துக்கு உடைய ஆஹ் பலன் வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பர்சன்ட் கொடுத்தே தீரும்பா.
Okay.
என்ன ஒரு நட்சத்திரம் இன் இன்னைக்கு நட்சத்திரம் அஸ்வினி இருக்குன்னா அந்த இன்றைய நாள் நமக்கு அந்த நட்சத்திரத்துக்கான தாக்கம் இருக்கும் நமக்கு. ஸோ அப்போ நமக்கே அப்படி இருக்கும்போது அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும்?
Okay.
ஸோ அதனால உங்க யூனிஃபார்ம் சர்வீஸ் எல்லாம் எடுக்கும்போது ரொம்பவே நல்லா இருக்கும்.
வந்து எல்லாருக்குமே வந்து தேவையான ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தொழிலோ, வேலையோ கையில இருந்தா மட்டும்தான் அவங்களால வந்து அன்றாடம் வந்து பிழைப்ப நடத்த முடியும் அப்படின்றது தான். ஸோ இவங்களுக்கு மேசராசினியர்களுக்கு வந்து வேலை நிலைத்திருக்குமா? இல்ல இவங்க வந்து தொழில் செஞ்சா இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்களா?
அது வந்து பொதுவாக நம்ம வந்து அப்படி சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரோட ஜாதகத்தை பொறுத்து இவங்களுக்கு வேலை செட் ஆகுமா பிஸ்னஸ்ன்னு சொல்ல முடியும். நான் பொதுவாக சொல்லணும்னா இப்படி சொல்றேன்.
ஓகே.
இப்போ பணம் பணம் வந்து வேலை, வேலையும் குறிக்கும் தொழிலையும் குறிக்கும்.
ம்.
ஓகேங்களா?
கண்டிப்பா.
முதல்ல பணம் இவங்களுக்கு எப்படி வரும் பார்த்தீங்கன்னா பணம் நிறைய வரும்.
ஓகே.
ஆனா அந்த பணத்தை அனைத்தையுமே இவங்க சேமிச்சு வச்சாங்களான்னு கேட்டால் ஒரு கொஸ்டின் மார்க் தான். பட் மேஷராசியை பொறுத்த வரைக்கும் பணத்தை சேமிச்சு வச்சுக்கணும், கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணணும்.
ம்.
காரணம் என்னன்னா இவங்களுக்கு ரெண்டாம் அதிபதியா வரக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா ரிஷப வீடு. அதோட அதிபதி சுக்கிரனா வராரு.
ஓகே.
சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் பணம் பல வழியில நமக்கு வரும். ஏன்னா இரண்டாம் அதிப இரண்டாம் வீடு தான் நம்மளுடைய வருமானத்தை சொல்லக்கூடிய இடம், வாக்கை சொல்லக்கூடிய இடம். ஓகேங்களா? இரண்டாம் வீடு வந்து யாருக்கு சுபிட்சமா இருக்கு, அதுல இருக்கக்கூடிய வீ வீட்டோட ஓனர் நல்லா இருக்காருன்னா நமக்கு வந்து நம்மளோட லைஃப் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மேஷத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் வீடா வரக்கூடியது ரிஷப வீடு, சுக்கிரனோட வீடு.
ஓகே.
அப்படின்னும் போது பணம் பல வழியில நமக்கு வரும், நல்ல பணமாக தான் இருக்கும்.
ஓகே.
ஆனா அந்த அனைத்து பணத்தையும் சேமிச்சு வச்சுக்கணும். ஏன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஜாலியான ஒரு கிரகம். ஓகேவா? ரொம்ப வந்து ஜாலி, ஆடம்பரத்தை விரும்பக்கூடிய ஒரு கிரகம். ஸோ வரக்கூடிய பணத்தை நம்ம சேமிச்சு இன்வெஸ்ட் பண்ணி நம்ம ஒரு ப்ரொடெக்ட் பண்ணி வைக்கும் போது அந்த பணம் நமக்கு நிலைத்து இருக்கும். இல்லைன்னா வந்த வழியே காணாம போயிடும் பணம்.
ஓகே.
ஸோ இதுதான் மேஷத்துக்கான ஒரு முக்கியமான விஷயம்.
ஓகே.
ஸோ பணத்தை ஸ்மார்ட்டாக திங்க் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கணும். அதே மாதிரி மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஸ்மார்ட் திங்கிங் இருக்கும். ஆனால் ஸ்மார்ட்டாக எல்லாம் பண்ணிட்டு போவாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக்னால அதை எல்லாத்தையும் போட்டு உடச்சி விட்டுருவாங்க. அதில் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓகே. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க, அ வேலைன்னாலும் வேலையை தாண்டி வந்து நீங்க வந்து பணம் வந்து உங்ககிட்ட ஏகபோகமா இருக்கும். நீங்க அதை சேர்த்து வைக்கிறதுல தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து என்கிட்ட பணம் இருக்குது, காசு இருக்குது, இது எல்லாமே ஓகே. நிம்மதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, சொல்லுங்க.
இவங்களுக்கு வந்து வேலை பார்க்கும்போது ஆறாம் அதிபதியா புதன் பகவான் வருவார்.
ம்.
ஓகேங்களா? மேஷத்துக்கு ஆறாம் அதிபதியா புதன் வருவார். கன்னி வீடா வரும். ஸோ ஆறு தான் நமக்கு ஒருத்தர்கிட்ட வேலை செய்து அடிமை தொழில சொல்லக்கூடியது வேலை. ஓகேவா?
Okay.
அப்ப அந்த புதன் பகவான் எங்க இருக்காருன்னு நம்ம முதல்ல பார்க்கணும். புதன் பகவானுக்கான தொழிலை நம்ம அமைச்சிக்கும் போது நம்மளுடைய வாழ்நாள் கர்மாவை நம்ம ஒரு மாடிஃபை பண்ணிக்க முடியும். ஸோ நமக்கு அதுல ஒரு திருப்தி கிடைக்கும். நம்ம செய்ய ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நான் படிச்ச படிப்பு ஒன்று, நான் வேலை பார்க்கறது ஒன்று, பட் சாட்டிஸ்ஃபைடு இல்லாம செய்யறேன்னு சொல்லுவாங்க. செய்யக்கூடிய வேலை நம்மளுடைய கர்மாக்களை கரைக்கிறதுக்கும் குறைக்கிறதுக்கும் ஒரு பரிகாரமாக மாறும்.
Okay.
ஓகேங்களா? அப்போ மேஷ ராசியோட வேலை பார்க்கும்போது ஆறாம் இடம் புதன் பகவானை சொல்லுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ புதன் ரீதியான வேலையை அவங்க எடுத்து பண்ணும்போது அது அவர்களுக்கான ஒரு பரிகாரமாகவும் போகும். அவர்களுக்கு அது ஒரு ஆஹ் என்ன சொல்றதுன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். புதனுடைய வேலை என்ன சொல்லுவாங்க? ஐடி, சாஃப்ட்வேர், கம்யூனிகேஷன், அப்புறம் வந்து கார்மெண்ட்ஸு, இது எல்லாமே புதன் பகவானை சொல்லக்கூடிய தொழில். ஸோ இந்த தொழில் இது எல்லாமே அவங்க பண்ணும்போது புதன் சொல்லும் போது நமக்கு கம்யூ இது மீடியா கூட வரும்.
Okay.
மீடியாவில் யூடியூப் கூட புதனுடைய சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் அவங்க எடுத்து பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு நல்ல அதுல வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
Okay.
அதில் அவங்க க்ரோத்தும் பார்க்கலாம்.
Okay.
In case அந்த புதன் அவங்களுக்கு நீச்சமாவோ இல்லை ஆறு எட்டு பன்னெண்டுல மறைஞ்சிருந்தாங்கன்னா அந்த வேலையை செய்யதை அவங்க தவிர்த்துக்கலாம். பட் ஆனா அந்த தசா புத்தி காலத்துல அவங்களை இழுத்து கொண்டு போய் அதுல விட்டுடும்.
ஓகே.
கண்டிப்பா அந்த அவங்கள அந்த வேலை செய்ய சொல்லி கண்டிப்பா கொண்டு விட்டுடும். ஸோ அதெல்லாம் அவங்க பண்ணலாம். அதே மாதிரி ஆடிட்டிங், சிஏ இதெல்லாமே வந்து புதனை குறிக்கக்கூடிய வேலையா சொல்லுது. இதெல்லாம் எடுத்து பண்ணும்போதும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஜாப் இன்கம் வரும்ப்பா. அதுல அவங்க Satisfied ஆவாங்க.
Okay.
இப்போ ஒரு வேலை செய்யறோம்னா நமக்கான அங்கீகாரம் கிடைச்சி நமக்கான வருமானம் கிடைச்சா நம்ம அது சாட்டிஸ்ஃபைடுன்னு சொல்றோம்.
கண்டிப்பா.
கரெக்டா? அது கிடைக்கும். இப்போ அவங்க தொழில் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு பத்தாம் இடமாக மகரம் சொல்லப்படுது. மகரம் யாரோடது? சனி பகவானோட வீடு. ஸோ சனி சார்ந்த தொழில் அவங்க பண்ணும் போதும் அவங்களுக்கு அதுக்கான ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஓகே.
சனின்ற போது நம்ம என்னெல்லாம் சொல்லலாம் அப்படின்னா ஸ்லோ ப்ராசஸ், இரும்பு செய்யலாம், கெமிக்கல் செய்யலாம், லெதர், இந்த தோல் சார்ந்த தொழிலாம் இருக்கு பார்த்தீங்களா கார்மெண்ட்ஸ்ல, அதெல்லாம் செய்யலாம். செருப்பு ஆலயம், செருப்பு அந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணலாம். இதெல்லாம் பண்ணலாம். இது பண்ணும்போதும் அவங்களுக்கு அந்த ஜாப் வந்து அவங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாகவும் இருக்கும், அதுக்கான ஊதியமும் கிடைக்கும், அவங்களுக்கு அது ஒரு பரிகாரமாகவும் மாறும்.
சூப்பர்.
வருமானம் இன்க்ரீஸ் ஆகும்.
Okay ma'am. இப்போ வந்து ஒரு மனுஷனுக்கு எல்லாமே இருக்குது. ஆனா வந்து குடும்ப அமைப்பு அப்படின்றது வந்து சிறப்பா இருந்தா மட்டும்தான் அவங்களால நிம்மதியா இருக்க முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாத்துலயுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியும். குடும்பம் அடி வாங்கிடுச்சு அப்படின்னா அவங்களால எதுலையுமே கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. இந்த மேச ராசி நேயர்களுக்கு வந்து குடும்ப வாழ்க்கை எப்படி மேம் இருக்கும்?
இந்த மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, மேஷம்னா அட் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ராசியை எதெல்லாம் சொல்லலாம், சிம்மத்தை சொல்லலாம், தனுசு சொல்லலாம், விருச்சிகமும் ஓரளவுக்கு அட்ராக்ட் ஆயிடுவாங்க.
ஓகே.
ஸோ அதை சார்ந்தே அவங்களுக்கு நண்பர்கள், உறவினர்களாகவும் அமையறதுக்கான வாய்ப்பு. அப்படியெல்லாம் அமைஞ்சிருச்சுன்னா அவங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் ரொம்பவே நல்லா இருக்கும்.
சூப்பர்.
அதே மாதிரி அவங்களுடைய ஆப்போசிட் அந்த பார்ட்னர்ஸை செலக்ட் பண்ணுறது வந்து கரெக்டாக அந்த அவங்களுக்கு ஒத்து போகிற பார்ட்னர்ஸாக செலக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நல்லபடியாக போகும். அப்படி ஏன் இல்லை அப்படின்னா மேஷம்ன்றதே ஒரு கோபம் நிறைந்த ஒரு ராசியாக சொல்லப்படுது. அப்போது இவங்களுடைய தன்மை எப்படி இருக்கும்னா மேரேஜ் லைஃப் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் ஸ்மூதனாக போகும்.
ஓகே.
ஆனால் அது அவங்க ஃபீல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ அந்த அனுபவத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு நடந்துட்டு போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அது வரைக்கும் ப்ரீதிங் டைம் எல்லாரும் கொடுப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஸோ அந்த காலம் வேணும் வேணும்னா அது எல்லாரோடைய லைஃப்லையும் அது அமையாது.
ம்.
அப்போது இவங்களுக்கான பர்ஃபெக்ட் மேட்சிங் பார்த்து நம்ம பண்ணும்போது லைஃப் சூப்பராக இருக்கும். மோஸ்ட்டு மேஷத்தை பொறுத்த வரைக்கும் எண்பது பர்சன்ட் மேரேஜ் லைஃப், குடும்பம் லைஃப் நல்லாவே இருக்கும். அதுலேயும் மேஷத்தை பொறுத்த வரைக்கும் அம்மா அவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருப்பாங்க.
Super.
அப்பாவை வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு மேஷம் பொறுத்த வரைக்கும் அப்பாவோட ஆதரவு அந்த அளவுக்கு கிடைக்காது.
Okay.
மேஷம் அதுவும் அஸ்வினியில பிறந்தவங்க, இந்த பரணியில பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பரணியை விட அஸ்வினி கார்த்திகைக்கு அப்பாவோடைய ஆதரவு கிடைக்காது. ஆனா அம்மாவோட ஆதரவு முழுக்க முழுக்க இருக்கும். அம்மாவோடைய தூண்டுதல் ஊண்டுதலால தான் அவங்க மேல வளர்ச்சியும் வருவாங்க.
Okay.
அதே மாதிரி கல்யாணம் பண்ணி போறவங்க போதும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னக்கூடிய இந்த சிம்மம், தனுசு, துலாம் இந்த மாதிரி ராசியில அவங்களுடைய பார்ட்னர்ஸ் அமைச்சிக்கும் போது ஒரு நல்ல இது இருக்கும். மோஸ்டா ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லவ் மேரேஜுக்கு வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்கும்.
சூப்பர்.
அது அந்த Bharani எல்லாம் எடுத்தீங்கன்னா லவ் மேரேஜ் தான் sixty five percentage.
Okay.
Marriage life நல்லாவே இருக்கும்.
சூப்பர். அதாவது வந்து குடும்ப வாழ்க்கை வந்து eighty percent fifty percent above போனாலே வந்து ஓரளவு நல்லா இருக்கும் அப்படின்றப்போ எயிட்டி பர்சன்ட் அப்படின்றது வந்து பெட்டர் அப்படின்னே சொல்லலாம் கண்டிப்பா. ஆஹ் இவ்வளவு விஷயங்களும் வந்து வாழ்க்கையில வந்து எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பா நடந்துக்கிட்டே தான் இருக்கும். இதுல வந்து ஒரு இக்கட்டான ஒரு சுச்சுவேஷன் ஒண்ணு வரும் இல்லையா? ஒண்ணு உடல் ரீதியான பிரச்சனைகளோ இல்ல மன ரீதியான பிரச்சனைகளோ வரும் இல்லையா? மேசராசினியர்கள் வந்து அதிகம் சந்திக்கக்கூடிய பிரச்சனை எதுவா இருக்குமா?
கண்டிப்பாக வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நோயை குறிக்கக்கூடிய பாகம் வந்து ஆறாம் பாகம். ஸோ மேஷத்துக்கு ஆறாம் பாகம் எதை சொல்லணும்னா கன்னி ராசி, அது புதன் பகவானுடைய.
ஓகே.
அப்போ அவங்களுக்கு நரம்பு ரீதியான பிரச்சனையை வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவும் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இந்த நரம்பு ரீதியான பிரச்சனை, போன் ரீதியான பிரச்சனை இந்த மாதிரிலாம் வருது அப்படின்னு தெரிஞ்சு ஆரம்ப கட்டத்துலேயே அவங்க வந்து சுஜாரிச்சுட்டு டாக்டரையோ அதற்கான எக்ஸசைஸ் அதற்கான ஃபுட்டை அவங்க எடுத்துக்கும் போது அதுல இருந்து மாற்றத்தை கண்டிப்பாக அவங்க பலனை இது பண்ணிக்கலாம். நீங்க அதை முத்த விட்டுட்டீங்க அப்படின்னும் போது நமக்கு பிரச்சனையா இருக்கும்.
ஓகே.
ஸோ நரம்பு ரீதியான பிரச்சனை இது இதுதான் வரும் நான் சொல்ல வரல. உங்களுக்கு புதன் நல்லா இருந்துட்டாருன்னா அது வராது.
ஓகே.
இன்கேஸ் புதனும் வந்து ஏதோ யாருடைய சாரம் வாங்கி உட்காந்துட்டோ இல்லைன்னா எட்டுல உட்காந்துருக்காரு, இல்லை அதே ஆறுலேயே போய் அவர் உட்காந்துருக்காருன்னா உங்களுக்கு அதுக்கான ரீதியான பிரச்சனை கொடுக்கும். எப்போ கொடுக்கும் அப்படின்னா உங்களுடைய தசா புத்தியில புதன் புத்தி புதன் புத்தி நடக்கும்போது, தசா காலத்துல புதன் புத்தி நடக்கும்போது கண்டிப்பா அதனுடைய வேலையை காமிக்கும்.
ஓகே.
ஓகேவா? கண்டிப்பா நரம்பு பிரச்சனை இருக்கும், தலை சார்ந்த பிரச்சனை இருக்கும். இது ரெண்டு மட்டும் அவங்க பார்த்துக்கலாம். போன் பிரச்சனை பார்த்துக்கலாம்.
மேம், இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு எப்படி சொல்றது, பிரச்சனைகள் வந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிடிமானம் அப்படின்னு சொன்னாலே ஏதோ ஒரு கடவுளை வழிபடுறதோ இல்லை வந்து ஸ்தலங்களுக்கு போறது தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலா இருக்கும். மேசராசினியர்களுக்கு வந்து எந்த ஸ்தலத்துக்கு அவங்க போயிட்டு வந்தா அவங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும்?
மேஷம்னாலே அதோடைய அதிபதி செவ்வாய் தான் நமக்கு வராது.
ஓகே.
செவ்வாய்னாலே யாரு? முருகர் தான். ஸோ அவங்க எந்த முருகர் கோயிலுக்கு வேணாலும் போயிட்டு வரலாம். போயிட்டு வரும்போதும் ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும்.
ம்.
ஆனால் எப்பயுமே நான் வழிபாட்டு எப்படி எடுத்துக்க சொல்வேன் அப்படின்னா, உங்களுக்கு என்ன தசாபுத்தி காலம் நடக்குதுன்னு பாருங்க.
ம்.
தசா, அந்த தசாக்குள்ள புத்தி நடக்குது பார்த்தீங்கன்னா, அது ரீதியா இருக்கக்கூடிய கடவுளை நீங்க வழிபாடு எடுத்துக்கும் போது அந்த தசா புத்தி காலம் உங்களை காக்கும். அப்படி பண்ணிக்கலாம். ஆனா மே மேஜரா வந்து மேஷராசிக்காரங்க முருகர் வழிபாடு, முருகரை காலையோ கையோ பிடிச்சிக்கிட்டீங்கன்னா உங்களை வழி நடத்திப்பேன். ஏன்னா மேஷராசிக்காரங்களுக்கு ஏழரை சனியெல்லாம் வேற போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஸோ அது பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்கும்.
Super super. ஏழரை ராசியிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா முருகரை இறுக்கமா பற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா சொல்லியிருக்கீங்க. Thank you so much.